Hello guys, welcome to Everything Anything channel. Last வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஜாமெட்ரி பார்த்துருப்போம், யூனிட் 1. இப்போ வந்து யூனிட் 2 பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்பர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். நம்பர்ஸ் ஃப்ரம் 1 to 9, சரிங்களா? இங்கே வந்து ஜஸ்ட்டு உங்களுக்கு தெரியற மாதிரி மென்ஷன் பண்ணுறீங்க. எவ்வளோ ஃபோன் இருக்குது? 1. ஸோ இங்கே 2 புறா இருக்குது, இங்கே 3 குரங்கு இருக்குது, இங்கே 4 மானு, அந்த மாதிரி டில் 9 வரையும் போகுது, சரிங்களா? நெக்ஸ்ட் இங்கே இந்த ஆப் இதில் வந்துட்டு ஆக்டிவிட்டியில் connect the objects 1 to 1 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து கிரிக்கெட், இங்கே ஒரு பால், இங்கே ஒரு பேட்டு மேட்ச் ஆயிடுச்சு. இங்கே அதே மாதிரி இந்த மாதிரி 4 இதுக்குமே மேட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ராக்டிஸ் அதே மாதிரி பண்ணோம்னா லாக் அண்ட் கீ இருக்குது, ஒரு லாக் ஒரு கீ. ஸோ இது ரெண்டு மேட்ச் பண்ணுங்க. இங்கே ஒரு லாக், இங்கே ஒரு கீ மேட்ச் பண்ணுங்க. இங்கே ஒரு லாக், இங்கே ஒரு கீ மேட்ச் பண்ணுங்க. ரைட். மோர் ஆர் லெஸ் அப்படின்னா எது அதிகம் எது கம்மி. இங்கே வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா எந்த செட்டில் வந்து வாட்ச் வந்து அதிகமாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்வியஸ் 1 2 3 4 5, இங்கே 1 2 3 தான் இருக்குது. ஸோ இதுதான் மோர் வாட்சஸ் இருக்குது. இங்கே வந்து எந்த செட்டில் கம்மி ஸ்மைல்ஸ் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இங்கே 1 2 3 இருக்குது, இங்கே 1 2 மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த கம்மி. ஸோ நெக்ஸ்ட் ப்ராக்டிஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ண சொல்கிறாங்க, எந்த பேட்டர்ன் ஒரே மாதிரி இருக்குன்னு. ஸோ இது ரெண்டும் இங்கேயும் 2 இருக்குது, இங்கேயும் 2 இருக்கு, மேட்ச்சு. ஸோ இங்கே 1 இருக்குது, இங்கே 1 இருக்குது, இது மேட்ச்சு. ஸோ இங்கே 3, இங்கேயும் 3 மேட்ச் ஆயிருதா? ஸோ இங்கே வந்து 1 2 3 4, இங்கே 1 2 3 4, இது ரெண்டும் மேட்ச். இங்கே 5, இங்கேயும் 5. ஸோ இது ரெண்டும் உங்களுக்கு மேட்ச் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து number 1, let us learn numbers from 1 to 9 in different ways. வேற விதமாக 1 to 9 learn பண்ணுறோம், சரிங்களா? எப்படின்னா இங்கே ஒரு பஸ் இருக்குது, ஸோ அதுவும் 1 தான் சொல்கிறோம். இங்கே 1 பீடு இருக்குது, அதையும் 1ன்னு சொல்கிறோம். இங்கே 1 ஃபிங்கர் காமிக்கிறேன், அதையும் 1. இங்கே லெட்டர் நம்பர் 1 இருக்குது, அதுவும் 1 போடுறோம், சரிங்களா? இது வந்து நீங்கள் எழுதி பார்த்துக்கோங்க, இந்த டாட்டர் மேலே எப்படி 1 போடுவாங்கன்ட்டு ஜஸ்ட்டு நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். Next count and write, just எவ்வளோ இருக்குன்னு கவுண்ட் பண்ணி அதை வந்து எழுத சொல்கிறாங்க.
இங்கே வந்து ஒரு ஆக்டிவிட்டி கேட்குறாங்க. How many tails do animal have? எவ்வளோ வால் இருக்குன்னு கேட்குறாங்க அனிமலுக்கு. அது ஒன்று தான் இருக்கும் அனிமலுக்கு. இங்கே அதே மாதிரி நம்பர் 2 லேர்ன் பண்ணுறோம். 2 மீன் இருக்க மாட்டேன், 2 இங்கே 2 ஃபிங்கர், நம்பர் 2 இப்படி இருக்கும். இதையும் நீங்கள் டாட்டரில் எழுதி பார்த்துக்கோங்க எல்லாமே. இதெல்லாம் ஆக்டிவிட்டி. சரிங்களா? இங்கே அப்படியே எல்லாமே எழுதிடணும். இங்கே வந்து நீங்கள் கலர் பண்ண சொல்கிறாங்க. நம்பர் 2ங்கிற போட்டிருக்கிறது ஸ்டாராக கலர் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கலர் பண்ணிக்கோங்க நீங்கள் உங்கள் புக்கில். இங்கே ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நம்ம பாடி பார்ட்டில் எந்த ஆர்கன்ஸ் எல்லாம் ரெண்டாக இருக்குன்ட்டு. நிறைய இருக்குது, பட் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா காது, கண்ணு, அந்த மாதிரி. சரிங்களா? நெக்ஸ்ட் நம்பர் 3. இங்கே 3 அம்பர்லாஸ் இருக்குது, 3 மென்ஷன் பண்ணுறோம், 3 நம்பர் இங்கே பிடிச்சே இருக்கும். இங்கே ஃபிங்கர்ஸில் 3. ஸோ இங்கே இது எழுதி பார்க்குறதுக்கு ஆக்டிவிட்டி. இந்த ஒரு ஆக்டிவிட்டியில் ஒரு பிக்சரை பார்த்து எந்த ஆப்ஜெக்ட் வந்து 3 இருக்குன்னு கவுண்ட் பண்ணி அதை சர்க்கிள் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வீடு 3 வீடு இருக்கு. ஸோ அதை பண்ணிக்கலாம். இங்கே 3 கோழி, அதை சர்க்கிள் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். சரிங்களா? 3 வந்து ட்ரிப்புளுன்னு சொல்லுவாங்க, த்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வேற ஃபார்ம் ஆஃப் ப்ரொனன்சியேஷன், இதுவும் சொல்லுவாங்க சில இடத்துல. Next number 4, 4 flowers, 4 ஃபிங்கர்ஸ்னா 4 4, இது 4 எழுதி பார்த்துக்கோங்க. இங்கே வந்து பிக்சராக பார்த்து எது 4 நம்பர்ஸில் இருக்கோ கவுண்ட் பண்ணுங்க, அதை வந்து சர்க்கிள் பண்ணுங்க. இங்கே இதுதான் 4, 1 2 3 4. ஸோ இந்த ஃபேன் தான் நமக்கு 4 இருக்கு. ஓகே, இது எவ்வளோ 4 டைரக்ஷன் இருக்கு நமக்கு, நார்த், ஈஸ்ட், வெஸ்ட், சவுத்து. ஓகேங்களா? அது இங்கே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்பர் 5 கவுண்ட் பண்ணுங்க, 1 2 3 4 5. நம்பர் 5, நம்பர் 5 இப்படி இருக்கும். நம்பர் 5 எழுதி பாருங்க. சரிங்களா? இதில் வந்து ஏதாவது ஒரு 5 பார்ட்ஸாக கலர் பண்ண சொல்கிறாங்க. 5 6 பார்ட்ஸ் இருக்கு டோட்டலாக. நீங்கள் ஏதோ ஒரு 5 பார்ட்ஸ் வந்து கலர் பண்ணுங்க. இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா 5 sense organs in our body, eyes, nose, tongue, ears and skin. சரிங்களா?
இந்த ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பிக்சர்ஸ் இருக்குது. இந்த பிக்சர்ஸ் வந்து இங்கே எவ்வளோ டைம் ரிப்பீட் ஆகிருக்கோ அதை கவுண்ட் பண்ணி இங்கே எழுத சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு இங்கே ஒரு ஹென் இருக்குது, கோழி. அது எவ்வளோ இருக்குன்னா 1 2 3 4. ஸோ 4 இருக்குது, 4 எழுதிக்கோங்க. இங்கே பனானா வாழைப்பழம் 1 2 3 4 5 இருக்குது. ஸோ 5. நெக்ஸ்ட்டு பலூன் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஸோ 1. இது ஒரு பறவை, 1 2 3 3 இருக்குது. So 3. Next rose 1 2 இருக்குது. ஸோ சரி, நெக்ஸ்ட் நம்பர் 6. இங்கே அபவுட் 6 இருக்குது, கவுண்ட் பண்ணி பாருங்கள். நம்பர் 6 இது வந்து 6 இப்படி தான் எழுதணும். ஓகேவா? Next make the stars with sticks. இங்கே எவ்வளோ ஸ்டிக்குன்னு கவுண்ட் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி ஸ்டார் மேக் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஸ்டிக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இங்கே ஒரு ஸ்டிக் யூஸ் பண்ணியிருக்காங்க, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, 3 ஆச்சா? அப்புறம் இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, 3, மொத்தம் 6 ஸ்டிக்ஸு யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து 6 லெட்டர்டு வேர்ட்ஸ் வந்து அண்டர்லைன் பண்ண சொல்கிறாங்க. எந்த வேர்ட்ஸ்க்கு 6 லெட்டர் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் கவுண்ட் பண்ணி அண்டர்லைன் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் 1 2 3 4 5 COLOUR, இங்கே 6 PARROT 6. So இதெல்லாம் ஆக்டிவிட்டி இப்படி பண்ணணும். Number 7, next 7, 7 birds இருக்குது, 7 பீட்ஸ், 7 நம்பர் 7 இப்படி இது பண்ணணும், ஃபிங்கரில் பண்ணணும். இது வந்து ஆக்டிவிட்டி 7 ப்ராக்டிஸ் பண்ணுறது. இங்கே எவ்வளோ ட்ரீஸ் இருக்குது, ஏதோ 7 ட்ரீஸை நீங்கள் கலர் பண்ணிக்கோங்க. Next number 8, 8 star fish இருக்குது, 8 ஃபிங்கர்ஸ், 8 நம்பர் 8 போட்டுக்கோங்க. இங்கே circle group of 8 balls, is there any other way of selection அப்படின்னு கேட்குறாங்க. குரூப் ஆஃப் 8 பாலை நம்ம வந்து சர்க்கிள் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8.
ஸோ எப்படி வேணால் நீங்கள் 8 குரூப் பாலில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் செலக்ட் பண்ணிட்டு இருக்க ரவுண்ட் பண்ணியிருக்கிறது 1 2 3 4 6 7 8 இருக்கா? ஓகே, எல்லாமே பிளாக்ல ஷேட் பண்ண சொல்கிறாங்க. இந்த பென்குவினை பண்ணிட்டு எல்லா பென்குவினும் பண்ணிட்டு எவ்வளோ இருக்குன்னு கொஸ்டின் பண்ணுறாங்க. ஸோ 1 2 3 4 5 6 7 8 இருக்குது. ஸோ 8 தான் ஆன்சரு. எல்லாமே நீங்கள் ஆக்டிவிட்டியில் பிளாக்ல ஷேட் பண்ணிடுங்க. Next number 9, 9 pencils இருக்குது, 9 fingers, number 9. So next வந்து கலர் எனி 9 ஃப்ளவர், ஏதோ ஒரு 9 ஃப்ளவர்ஸை கலர் பண்ண சொல்கிறாங்க, பண்ணிடுங்க. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா நம்பர் 9 போட்டிருக்கிற கைட்டுக்கு டெய்ல வரைய சொல்கிறாங்க. ஸோ நம்பர் 9 போட்டிருக்கிற கைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இதுக்கு ஒரு டைல் போட்டாச்சு, இதுவும் நம்பர் 9, இதுக்கு ஒரு டைலு, இதுக்கு ஒரு டைலு, மொத்தம் 3 இருக்குது. இது ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி. Count pictures in circle the work. இப்போ வந்து இங்கே 7 இருக்குங்காட்டி எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாங்க. ஆமாம், 1 2 3 4 5 6 7, 7 இருக்கா? 7 ரவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது 7 ஐஸ்கிரீம். இங்கே வந்து 1 2 3 4 5 ஐஸ்கிரீம் இருக்குது. ஸோ 5 ரவுண்ட் பண்ணிடுங்க. இங்கே 4 ரோஸ் இருக்குது, ரவுண்ட் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 ஆக்டோபஸ் இருக்குது, 6. இங்கே 1 2 3 4 5 6 7 8 8 விளக்கு இருக்குது. இங்கே 1 crocodile தான் இருக்குது. ஸோ 1 3 வந்து சிஆர்ஸ் இருக்குது, 3. இங்கே வந்து comparison practice, biggest number smaller number. நம்ம இதில் write the count in and tick the biggest number. இப்போ வந்து இங்கே நம்பர் எவ்வளோ கவுண்ட் இருக்குன்னு எண்ணி அந்த பாக்ஸில் போட்டுட்டு எது அதிகமாக இருக்கோ அதை வந்து டிக் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இங்கே எக்ஸாம்பிளுக்கு 1 2 3 4 5 இருக்கா, 5 போட்டு அதை டிக் பண்ணிட்டோம். இங்கே 3 இருக்குது, 3 போட்டோம். ஸோ இங்கே 1 2 3 4 4 இருக்குது, 1 2 3 4 5 6 இருக்குது. ஸோ இங்கே 6, எது அதிகம்னா 6 தான், அதை டிக் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இங்கேயா போன டைம் லார்ஜஸ்ட் டிக் பண்ணோம், இப்போ வந்து கம்மியாக இருக்க டிக் பண்ணோம். ஸோ 1 2 3 1 2 3 4 5 எது கம்மி? 3ஆ 5ஆ? 3. ஸோ அதை டிக் பண்ணிக்கலாம். இதை வந்து பிக்கர் நம்பரை சர்க்கிள் பண்ண சொல்கிறாங்க. எது பெருசுன்ட்டு. ஏழில் பார்த்தீங்கன்னா 7 8 8 தான் பெருசு. ஸோ இதில் வந்து 6 தான் பெருசு. ஸோ இதில் 9 4ல் 9 தான் பெருசு. 1 3ல் 3 தான் பெருசு. ஸோ இது வந்து ஸ்மாலஸ்ட் நம்பரை சர்க்கிள் பண்ண சொல்கிறாங்க. 6 4ல் 4 சின்னது, 3 சின்னது, இங்கே 7 சின்னது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபார்வேர்டு பேக்வேர்டு அதுலேருந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான இது டாபிக் வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஸோ சேனலில் வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys. Next வீடியோவில் பார்க்கலாம்.